பெருமாளும் முனிவர் சொல்வதில் இருக்கும் நியாயத்தை புரிந்து கொண்டு அங்கிருந்து சென்று விட்டார். பின்னர் அவர் அன்னை பத்மாவதியை திருமணம் செய்து கொண்டு தனது வாசஸ்தலமான திருமலைக்கு செல்ல தொடங்கினார். அதற்கு முன்னர் அகத்தியரின் குடிலுக்கு சென்று அவர் தருவதாக சொன்ன பசுவையும் வாங்கி கொண்டு செல்லலாம் என்று முடிவு செய்தார். அதற்காக அவர் முனிவரின் இருப்பிடம் சென்றார். ஆனால் முனிவர் அப்போது அங்கு இல்லை. முனிவரின் சீடர்களே அங்கிருந்தனர். அவர்களிடம் பெருமாள், அகத்தியர் தனக்கு ஒரு பசுவை தானமாக தருவதாக வாக்கு பண்ணியிருக்கிறார் என்பதை சொல்லி பசுவை பெற்று செல்ல செல்லவே நான் வந்திருப்பதாக சொன்னார். செய்வதறியாது திகைத்தனர் சீடர்கள். ஐயா, தங்களையும் அன்னையையும் கண்டால் வைகுண்டவாசனான அந்த பரந்தாமனையும் அன்னை மகாலட்சுமியும் போல் உள்ளது. தாங்கள் கேட்டு மறுக்க வேண்டிய சூழல் எங்களுக்கு. இந்த ஆசிரமத்தில் அனைத்தும் எங்கள் குருநாதர் அகத்தியருக்கே உரிமையானவை. அவர் அனுமதி இல்லாமல் நாங்கள் எதையும் தரவும் இயலாது. நீங்கள் அவர் வரும் வரை இங்கேயே தங்கியிருந்தால் நாங்கள் உங்களுக்கு பணிவிடை செய்ய காத்திருக்கிறோம். அதன் பின் குருதேவர் வந்ததும் நீங்கள் பசுவினை அவரின் திருக்கரத்தாலேயே பெற்று செல்லலாம் என்றனர். பெருமாள் அவர்கள் சொன்ன பதிவில் வருத்தம் கொள்ளாது அவர்களின் குரு பக்தியையும் அதிதிகளின் காட்டும் மரியாதையும் கண்டு மகிழ்ந்தார். பின்பு அவர்களிடம் விடை பெற்று கொண்டு தன் நிரந்தர வாசஸ்தலம் நோக்கி புறப்பட்டார். சற்று நேரத்திற்கெல்லாம் அங்கு வந்த அகஸ்தியர் நடந்தவற்றை கேள்விப்பட்டு வருத்தமுற்றார். உலகையே காக்கும் உத்தமனை ஒரு பசுவின் காரணமாக அலைக்கழித்து விட்டதற்காக வருந்தினார். எப்படியும் பெருமாளை சந்தித்து தன்னிடம் உள்ளதில் ஆக சிறந்த பசுவினை தந்து விடுவது என்று முடிவு செய்து காமதேனுவை போன்ற பசு ஒன்றினை அழைத்து கொண்டு பெருமாள் தாயாரோடு சென்று சென்ற வழியை விசாரித்து கொண்டு சென்றார். வேகமாக நடந்ததில் கொஞ்ச நேரத்திலேயே பெருமாள் நடந்து செல்வதை பார்த்துவிட்டார். பெருமாளை நோக்கி குரல் கொடுத்தார். சுவாமி, கோவு இந்தா என்று சத்தமிட்டார். தெலுங்கில் கோவு என்றால் பசு, இந்தா என்றால் எடுத்துக்கொள் என்று பொருள். ஆனால் சுவாமிக்கு முனிவரின் குரல் கேட்கவில்லை. மீண்டும் சத்தமாக சுவாமி கோவு இந்தா என்று சொன்னார். அப்போதும் அவர் திரும்பவில்லை. மீண்டும் மீண்டும் சுவாமி கோவு இந்தா, கோவு இந்தா, கோவு இந்தா என்று அழைத்து கொண்டே இருந்தார். அதுவரை அண்ணனடை போட்டுக் கொண்டிருந்த பெருமாளும் தாயாரும் விரைவாக நடக்க ஆரம்பித்து விட்டனர். அகத்திய